إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேருதவியின் காரணமாக நாங்கள் புனிதமான ஒரு நகரில் இருந்து கொண்டு அல் குர்ஆனை சுன்னாவை மாதாந்தம் அல்லாஹ் எங்களுக்கு ஏதோ ஒரு வழிமுறையினூடாக கற்கின்ற பாக்கியத்தை தந்திருக்கின்றான். வல்ல ரப்புல் ஆலமீனுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி செலுத்தியவனாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்றைய மாதாந்த வகுப்பிலே தொழுகையும் நபித்தோழர்களும் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில பாடங்களை இன்றைய தினம் கற்றுக்கொள்வது சிறந்ததாக இருக்கும் என கருதுகின்றேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதாவது தொழுகையினை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய வளர்ப்பின் கீழ் வாழ்ந்த வளர்த்தெடுக்கப்பட்ட உத்தம சஹாபாக்கள், நபித்தோழர்கள், இன்னும் சஹாபா பெண்மணிகள் எவ்வாறு தொழுகைக்கு முக்கியத்துவம் அளித்து அதனை நிலைநாட்டியுள்ளார்கள் என்ற செய்தியை நாங்கள் எல்லாம் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டிய அவசியப்பாடு, கட்டாயப்பாடு இருந்து கொண்டிருக்கின்றது. தொழுகையை பொறுத்தவரையிலே எங்களுக்கெல்லாம் தெரியும், நாங்கள் அதிகமாக பேணி நடக்க வேண்டிய அல்லாஹுடனான நேரடி தொடர்பை ஏற்படுத்துகின்ற, வேறு பல காரணங்களால் விட்டுவிட முடியாத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேறு கடமைகள் போலல்லாது அல்லாஹ் தன்பக்கம் அழைத்து ஏழாவது வானத்திலே மேராஜுடைய பயணத்திலே நேரடியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேர்வுகளுக்கு மத்தியிலே வழங்கி வைக்கப்பட்டு கடமையாக்கப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய பாசறையில் வளர்க்கப்பட்ட உத்தம நபிமார்கள், நபித்தோழர்களும் சஹாபா பெண்மணிகளும் இந்த தொழுகையை மிகவும் கண்ணியப்படுத்தி முக்கியத்துவம் அளித்து இந்த தொழுகையினை நிலைநாட்டி வந்திருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹ் அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, கும் யா பிலால் அரிஹ்னா பிஸ்ஸலா, பிலாலே நீங்கள் தொழுகைக்காக அதான் கூறி தொழுகையை நிலைநாட்டுங்கள், எங்களுக்கு தொழுகைக்காக நீங்கள் ஆயத்தம் செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி தொழுகையின் மூலமாக எங்களுக்கு ராகத்தை ஏற்படுத்தி தாருங்கள். அர்ஹ்னா பிஸ்ஸலா, உள அமைதியை மன அமைதியை ஏற்படுத்தி தாருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையின் மூலம் அமைதியை அமைதியை கேட்டு, அது மாத்திரம் கிடையாது, இன்னொரு தடவையிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஜுஇல குர்ரத்து அனி ஐனி ஃபிஸ்ஸலா, எனக்கு தொழுகையில் தான் கண்குளிர்ச்சி இருக்கின்றது என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு இடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அது மாத்திரம் கிடையாது, சூரா இப்ராஹிமிலே நாற்பத்தி நாற்பதாவது அத்தியாயத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இறைவனிடத்திலே கேட்ட துவாவினை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே விவரித்து சொல்லுகின்றான். அல்லாஹுடைய தூதரிடத்திலே அவர்கள் துவா பிரார்த்தனை செய்கின்றார்கள். ரப்பி ஜஅல்னி, ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு குடும்ப அங்கத்தவர்களும் ஒவ்வொரு தலைவர்களும் கேட்க வேண்டிய ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இணைத்துக் கொள்ள வேண்டிய துவாதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். ரப்பி ஜஅல்னி, இறைவா, முகீம ஸலாத்தி வமின் துர்ரியத்தி, என்னையும் எனது சந்ததிகளையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கி விடுவாயாக என்று அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கையேந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை எங்களுக்கு அல் குர்ஆன் பறைசாட்டி கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு அல்லாஹ்வின் தூதருடைய வளர்ந்த அவர்களுடைய வழிமுறையின் கீழ் வாழ்ந்த சஹாபாக்கள் அவர்களுடைய தியாகங்களை, இந்த தொழுகைக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை நாங்கள் அறிந்து கொள்கின்ற பொழுது இப்படியெல்லாம் தியாகம் செய்திருக்கின்றார்களா என்று ஆச்சரியப்பட்டு பார்க்கின்ற அளவுக்கு நபித்தோழர்கள் சஹாபா பெண்மணிகள் இந்த தொழுகைக்கு முக்கியத்துவம் வழங்கியிருக்கின்றார்கள். பாருங்கள், சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற செய்தி, ஒரு கண் பார்வையற்ற ஒரு சகோதரர் நபி தோழர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகை தருகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகை தந்து, லைஸ லீ காயிதுன் யகூதுனி இலல் மஸ்ஜித், யா ரசூலல்லாஹ், நான் கண் பார்வை அற்றவனாக இருக்கின்றேன், எனக்கு பார்வை கிடையாது, என்னை மஸ்ஜிதுக்கு அழைத்து வருவதற்கு ஒருவர் எனக்கு யாருமே இல்லாமல் இருக்கின்றார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதரிடத்திலே நான் வீட்டிலே தொழுது கொள்வதற்கு எனது எனக்கு அனுமதி தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று அல்லாஹ்வின் தூதரிடத்திலே அனுமதி கோருகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்கின்றார்கள். அனுமதி கொடுத்து விட்டு திரும்ப அழைத்து அந்த நபித்தோழரை, கண் பார்வையற்ற அந்த சகோதரரை அழைத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், ஹல் தஸ்மா உன்னிதா பிஸ்ஸலா, நீங்கள் தொழுகைக்கு அதான் கூறப்படுவதை நீங்கள் கேட்கின்றீர்களா, செவியுறுகின்றீர்களா என்று கேள்வியை கேட்க அந்த நபித்தோழர், ஆம் யா ரசூலல்லாஹ், எனக்கு தொழுகைக்கான அழைப்பு என்ன என்னுடைய காதுகளுக்கு எட்டுகின்றது, கேட்கின்றது என்று சொல்லவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு வீட்டிலே தொழுவதற்கான எந்த அனுமதியும் கிடையாது, நீங்கள் பள்ளிவாசலுக்குள் வந்து ஜமாத்தோடு தொழுது கொள்ள வேண்டும் என்ற செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் பார்வையற்ற ஒரு நபித்தோழருக்கு வலியுறுத்தி சொன்னார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப எந்த அளவு ஒரு ஒரு இயலாமையிலே இருக்கின்ற ஒரு அடிப்படை தேவை குறைபாடுடைய ஒரு நபர் கட்டாயம் நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியினூடாக எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, இது மாத்திரம் கிடையாது. அல்லாஹ்வின் தூதருடைய காலத்திலே மிகப்பெரிய தியாக பெண்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அல் குர்ஆனுக்காக, மார்க்கத்துக்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்ற ஒரே ஒரு செய்திக்காக நிறைய சஹாபா பெண்மணிகள் பல தியாகங்களை செய்திருக்கின்றார்கள். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா எங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். யார் அவர்கள்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி மார்களுள் ஒருவர். உம்முல் முஃமினீன், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மணம் முடித்த ஒருவர்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி. இந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பொறுத்தவரையிலே அல்லாஹுடைய வார்த்தைகளை அணு அணுவாக பின்பற்றுவதிலே, அல்லாஹுடைய வார்த்தை ஏதாவது சொல்லிவிட்டால் நான் அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஓடோடி திரிகின்ற ஒரு மிக முக்கியமான சஹாபா பெண்களுள் ஒரு பெண்மணிதான் இந்த உம்மு ஹபீபா என்று சொல்லக்கூடிய பெண்மணி. அவர்கள் சொல்லுகின்றார்கள், முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை ஞாபகப்படுத்துகின்றார்கள். யார் ஒரு நாளைக்கு பன்னிரண்டு ரக்காத்துக்கள் உபரியான அந்த வணக்கத்தை சுன்னத்தை செய்கின்றார்களோ அவருக்கு சுவர்க்கத்திலே ஒரு வீடு கட்டப்படும் என்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதிலிருந்து நான் இந்த பன்னிரண்டு ரக்காத்துக்களையும் விட்டது கிடையாது, அதனை தொடர்ச்சியாக செய்து வருகின்றேன், இந்த சுன்னத்துக்களை தொழுது வருகின்றேன் என்ற செய்தியை உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக சொல்லித் தருகின்றார்கள். பாருங்கள் அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, தொழுகைக்கு எந்த அளவு முக்கியத்துவம் அளித்து அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவர்கள் தொடர்ச்சியாக இந்த இபாதத்திலே இருக்கின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். அப்படியான செயற்பாடுகளை நாங்கள் எமது வாழ்க்கையிலே அதிகரித்துக் கொள்ள வேண்டும். சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு சஹாபா, ஒரு அல்லாஹ்வின் தூதருடைய பாசறையிலே வாழ்ந்த ஒரு சகோதரர், நபித்தோழர், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இவர்கள் அன்சாரி நபித்தோழர்களில் ஒரு நபித்தோழராக காணப்படுகின்றார்கள். இந்த நபித்தோழரை பொறுத்தவரையிலே இவருடைய வீடு பைத்துஹு அக்ஸா பைத்தின் ஃபில் மதீனா, மஸ்ஜிதுன் நபவியிலிருந்து, அல்லாஹ்வின் தூதருடைய பள்ளியிலிருந்து மிகவும் எட்டாத மிகவும் தூரத்திலே இருக்கின்ற வீடு என்றால் இது இந்த மனிதருடைய வீடாகத்தான் இருக்க முடியும். இவருடைய வீடுதான் மிகவும் தூரத்திலே, தொலை தூரத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. இதிலே என்ன ஆச்சரியம் என்றால், இந்த சகோதரரை பொறுத்தவரையிலே, இந்த நபித்தோழரை பொறுத்தவரையிலே, ஃபகான லா துஹ்திஉஹு ஸலாத்து மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதரோடு ஜமாத்தோடு எந்தவித தொழுகையும் விடுபடாமல் ஒவ்வொரு தொழுகைக்கும் நேர காலத்தோடு வந்து தொழுத கொள்ளக்கூடியவர், இப்படியான தூரத்திலே இருக்கக்கூடியவர் என்று இந்த ஹதீஸிலே வருகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய காலத்திலே அவர்களிடத்திலே ஒரு சில செய்திகள் சொல்லப்படுகின்றது. அந்த நபித்தோழருக்கு சொல்லப்படுகின்றது, லவ் அன்னக இஷ்தரைத ஹிமாரன், நபித்தோழரே, நீங்கள் வெகு தூரத்திலிருந்து மஸ்ஜிதை நோக்கி பள்ளியை நோக்கி நடந்து வருகின்றீர்கள், நீங்கள் ஒரு கழுதையினை வாங்கினால் அது பிரயாணத்துக்கு உதவுமே. நீங்கள் இருள் இருளில் வருகின்றீர்கள், வெயில் காலங்களில் வருகின்றீர்கள், உங்களுக்கு பயணத்துக்கு இலகுவாக அமையுமே, நீங்கள் ஒரு கழுதையை வாங்கக்கூடாதா என்று அந்த நபித்தோழருக்கு சொல்லப்படுகின்றது. அந்த நபித்தோழர் சொல்லுகின்றார், எனது வீடு பள்ளி வாயிலுக்கு அருகாமையில் இருப்பதை நான் விரும்பவில்லை. எனது வீடு பள்ளி வாயிலுக்கு அருகாமையில் இருப்பதை நான் விரும்பவில்லை. நான் மஸ்ஜிதுக்கு வருகை தருகின்ற பொழுதும் பள்ளியிலிருந்து தொழுகை முடிந்து வீட்டுக்கு செல்லுகின்ற பொழுதும் எனக்கு ஒவ்வொரு எட்டுக்கும் ஒவ்வொரு நன்மை வர வேண்டும், ஒவ்வொரு எட்டுக்கும் எனக்கு நன்மை பதியப்பட வேண்டும் என்பதற்காக இந்த வேலையை நான் செய்கின்றேன். ஒவ்வொரு வக்துக்கும் நான் ஒவ்வொரு தொழுகை நேரத்துக்கும் நான் நடந்து வருகின்றேன் என்ற செய்தியை சொல்லுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனிதனை பார்த்து சொன்னார்கள், இன்னலக மஹ்தஸப்த, நீ எதனை நாடி எதனை எதிர்பார்த்து நீ அல்லாஹுடைய அந்த வார்த்தையை மதிப்பளித்து அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்துக்கும் நீ நடந்து வருகின்றாயோ அந்த போல் உமது கூலிகள் அமைந்து கொள்ளும், எல்லா நன்மைகளையும் நீ அடைந்து கொள்வாய் என்றவாறு அந்த நபித்தோழருக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களை, பாருங்கள், நாங்கள் இன்னைக்கு எமது வீடுகளை பாடசாலைக்கு அருகாமையில் இருக்க வேண்டும், பள்ளிவாயலுக்கு அருகாமையில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் பல முயற்சிகளை செய்து அவ்வாறு அமைத்துக் கொள்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே மிகவும் வெகு தூரத்தில் இருந்த ஒரு நபித்தோழர் அவர் தொழுகைக்காக நடந்து வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை பதியப்பட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அந்த வேலையை செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை எல்லாம் நாங்கள் படிக்கின்றோம். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் தொழுகை தினந்தோறும் தொழக்கூடியவர்களாக, இயலுமானவர்கள் பக்கத்திலே இருக்கின்றவர்கள் நாங்கள் மஸ்ஜிதுக்கு நடந்து சென்று அந்த ஒவ்வொரு எட்டுக்கும் எட்டுக்குமான நன்மைகளை பெறக்கூடியவர்களாக நாங்கள் எல்லாம் மாறிக்கொள்ள வேண்டும். கடைசியாக ஒரு முக்கியமான அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு இந்த தொழுகைக்கு முக்கியத்துவம் வழங்கியிருக்கின்றார்கள் என்று ஒரு செய்தியை சொல்லிவிட்டு இந்த மாத அந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்ளலாம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான இறை நேசர்களே, புகாரியிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அறுநூத்தி எண்பத்தி ஏழாவது செய்தியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு, நாங்கள் எமது எண்ணங்கள் பொய்யென்று நினைக்கின்ற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் நோயினால், மிகவும் கஷ்டத்தினால் கஷ்டப்பட்டு அவர்கள் மரணம் அடைந்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடைசி கால பகுதி, மரணிக்க இருக்கின்ற அந்த கடைசி கால பகுதி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில செயற்பாடுகளினூடாக, சில நடை பாவனைகளினூடாக நான் மரணிக்க இருக்கின்றேன் என்ற செய்தியை முன்கூட்டியே சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான இறைநேசர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு ஓரு ஓரிரு நாட்களுக்கு முன்னர் காய்ச்சல் மிகவும் கடுமையாக உக்கிரம் அடைகின்றது, மிக கடுமையான தலைவலி ஏற்படுகின்றது, மிக கடுமையான கஷ்டத்துக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள். இந்த செய்தி சொல்லுகின்றது, உபைதுல்லா பின் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வந்து, ஆயிஷா நாயகியே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்க முன்னர் நோய்வாய்ப்பட்டிருந்த அந்த காலத்தை பற்றி எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று கேட்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய நிலைப்பாடுகள் எவ்வாறு இருந்தது என்ற செய்தியை வினவுகின்ற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு செய்தியை சொல்லுகின்றார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கடுமையான காய்ச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், கடுமையான தலைவலிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். மிக கடுமையான கஷ்டத்தோடு இருக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து கேட்டார்கள், மக்கள் தொழுது விட்டார்களா, மக்கள் தொழுது விட்டார்களா என்ற செய்தியை கேட்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், இல்லை, மக்கள் தொழவில்லை, உங்களை தான் காத்து கொண்டிருக்கின்றார்கள், எதிர்பார்த்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை சொன்னவுடன் மிக கடுமையான காய்ச்சல், முடியாது, எழும்பி தொழுவதற்கு இயலாமல் இருந்தது, கடுமையான காய்ச்சலோடு இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எனக்கு தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று சொல்லப்பட்டு அவர்கள் அந்த தண்ணீரிலே குளிக்கின்றார்கள். குளித்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடாத்துவதற்கு எழ முற்படுகின்றார்கள். மயக்கமுற்று அப்படியே விழுந்து விடுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகை நடாத்துவதற்காக தண்ணீர் கொண்டு வர சொல்லி குளித்துவிட்டு எழ முற்படுகின்றார்கள். அப்படியே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மயக்கமுற்று விழுந்து விடுகின்றார்கள். சுபஹானல்லாஹ், பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் மயக்கமுற்று விழுந்து விடுகின்றார்கள். இப்படியே இரண்டு தடவைகள் நடைபெறுகின்றது. மயமு மயக்கமுற்று விழுந்தவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கின்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து, மக்கள் தொழுது விட்டார்களா? இல்லை யா ரசூலல்லாஹ், உங்களை காத்து கொண்டிருக்கின்றார்கள். மூன்றாவது தடவையாக ஒருவரை அழைத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழுவிக்குமாறு, இமாமத் செய்யுமாறு நீங்கள் அவருக்கு பணியுங்கள் என்று ஒரு ஒரு சகோதரரை கூப்பிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுமாறு சொல்லுகின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பணிக்கப்படுகின்றது தொழுகைக்காக. மிகவும் இலகிய மனம் கொண்டவர், மிகவும் கடுமையாக கவலை கவலைப்படக்கூடியவர், இலகுவாக அழுதுவிடக்கூடியவர் அவர்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, உமரே, நீங்கள் தொழுகை நடாத்துங்கள் என்று சொன்னதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னை விட நீங்கள் தான் முற்படுத்தப்பட வேண்டியவர், நீங்கள் தொழுகை நடாத்துங்கள் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அல்லாஹ்வின் தூதருடைய கடைசி நேரங்களில் கடைசி நேரங்களில் நோய்வாய்ப்பட்டு மிகவும் கடுமையாக அவதிப்பட்டிருக்கின்ற அந்த காலங்களிலே தொழுகை நடாத்துகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நாள் கொஞ்சம் இலேசாக கொஞ்சம் இலேசாக மாறுகின்றது உடல் வலி, காய்ச்சல் எல்லாம் இலேசாக மாறுகின்றது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடும் தோல் புஜ தோல் புஜத்தை தாங்கியவர்களாக அவர்கள் தூக்கி கொண்டு வருகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று ஹதீஸ்களிலே வருகின்றது பாருங்கள், சில ரிவாயத்துகளிலே வருகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தூக்கி கொண்டு வந்தார்கள். இரண்டு புஜங்களிலே பிடித்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரண்டு பாதங்களும் இரண்டு கால்களும் அப்படியே வர வர என்று இழுத்து வரப்பட்டது, தொங்க விடப்பட்டு இழுத்து வரப்பட்டது. அப்படி இயலாமையின் உச்சகட்டத்திலே இருந்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தொழுகைக்காக, லுஹர் தொழுகைக்காக கொண்டு வரப்படுகின்றார்கள், அமர்த்தப்படுகின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வாங்குகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு இடத்தை அளிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இல்லை, நீங்களே தொழுது கொள்ளுங்கள், தொழுவித்துக் கொள்ளுங்கள் என்று செய்கையின் மூலமாக காட்டுகின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பக்கத்திலே இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட இயலாமையிலும் கூட தொழுது கொள்கின்றார்கள், அவளுக்கு அவர்களை பின்பற்றி தொழுது கொள்கின்றார்கள் என்ற செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு யாரையும் பார்க்க தேவையில்லை. மிகவும் க- கடுமையான நோய்வாய்ப்பட்டு மிகவும் இயலாமையின் மூலமாக அவர்கள் அவதிப்பட்டிருக்கின்ற அந்த காலத்தில் கூட விட்டார்களா என்று முயற்சி செய்து கேட்டு அவர்களும் தொழுகையிலே வந்து கலந்து கொண்ட செய்திகளை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அன்பான இறை நேசர்களே, நாங்கள் தொழுகைகளை உரிய நேரத்திலே தொழுது கொள்ள வேண்டும். தொழுகைகளை எந்த நேரத்திலே அழைக்கப்படுகின்றதோ அந்த நேரங்களிலே நாங்கள் தொழுது கொள்ள வேண்டும். ஜமாத்தோடு தொழு தொழுது கொள்ள வேண்டும். வல்ல ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அவனுடைய மாளிகையிலே அல்லாஹ்வின் தூதருடைய அந்த பள்ளி வாயிலே அருகாமையில் இருக்கின்ற அந்த சந்த எங்களுக்கெல்லாம் உருவாக்கி தந்திருக்கின்றான். அந்த சந்தர்ப்பத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். யாருக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய அல்லாஹு தாலா இந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கவில்லையோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்து கொள்ள வேண்டும். எனவே அன்பான இறை நேசர்களே, நாங்கள் தொழுகைகளை சரியான முறையிலே நிறைவேற்றி, சரியான முறையிலே தொழுகையை நாங்கள் நிலைநாட்டி, நாங்கள் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு வக்தையும் விட்டு விடாமல் தொழக்கூடியவர்களாக மாறி நாளை மறுமையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டதை போல எமது சந்ததியினர்களையும் என்னையும் அல்லாஹு தாலா தொழுகையாளர்களுள் ஒருவராக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.